வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஒரு பகுதியை சேர்ந்த இருபத்தோரு வயது இளம் பெண்ணுக்கும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தெட்டு வயது வாலிபனுக்கும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. கடந்த மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு விழாவுக்காக தாய் வீட்டுக்கு வந்த இளம்பெண் மறுநாள் மாலை எலி பேஸ்டை தின்று தற்கொலைக்கு முயன்றுள்ளார். பெற்றோர் அவரை மீட்டு ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. இது குறித்து ஆத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் இளம்பெண்ணிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது கண்ணீருடன் அவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், எனக்கு நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு நாங்கள் தனிமையில் உல்லாசமாக இருந்தபோது எனக்கு தெரியாமலேயே என்னுடைய கணவர் என்னுடைய நிர்வாண புகைப்படங்களை செல்போனில் எடுத்திருக்கிறார். இதை அறிந்த நான் அவரது செல்போனை வாங்கி பார்த்தபோது அவருடன் நெருங்கி பழகும் பல பெண்களின் நிர்வாண புகைப்படங்களையும் அதில் வைத்திருந்தார். மேலும் அந்த புகைப்படங்களை தனக்கு தெரிந்த பல ஆண்களிடமும் விலைக்கு விற்றதும் தெரிய வந்தது. இதனை தட்டி கேட்ட என்னை அவர் அடித்து துன்புறுத்தினார். மேலும் பல ஆண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து பகலிலேயே அவருடன் உறவு வைத்து சொல்லி அடித்து கொடுமைப்படுத்தினார். இந்த நிலையில்தான் ஆடி பண்டிகைக்கு வீட்டிற்கு வந்தபோது என்னுடைய செல்போனை எடுத்து பார்த்த எனது அத்தை அதில் இருந்த ஆபாச படங்களை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து என்னிடம் கேட்டபோது நடந்த சம்பவங்களை அவரிடம் தெரிவித்தேன். அவர் எனது பெற்றோரிடம் கூறியதால் வீட்டில் தகராறு ஏற்பட்டது. இது தெருவில் உள்ளவர்களுக்கும் தெரிந்துவிட்டதால் அவமானமடைந்த நான் எலிபேஸ்டை தின்று தற்கொலைக்கு முயன்றேன். ஆனால் பெற்றோர் என்னை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றிவிட்டனர். இவ்வாறு அவர் அந்த வாக்குமூலத்தில் அளித்ததாக போலீசார்கள் தெரிவித்தனர். இதையடுத்து மகளிர் போலீசார் பெண்ணின் கணவர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே பெண்ணின் கணவர் ஆத்தூர் டவுன் போலீசில் அளித்த புகாரில், கடந்த ஐந்தாம் தேதி மாமனார் வீட்டிற்கு நான் வந்தபோது மனைவியின் தாய் மற்றும் அத்தை சண்டை போட்டனர். இதனை தட்டி கேட்டபோது மாமனார் மாமியார் உறவினர்கள் தன்னை தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.